என்னடா இந்த கோழி பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குதே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம வீட்டில் இந்த கோழி பண்ணையில் பார்த்தீங்கன்னா இந்த கோழிங்க பண்ணுற அட்டகாசமே இல்லாமல் போயிருச்சுங்க. முட்டை வைக்கிறதுக்காக தான் வந்து இந்த சோலார் கடையில் வந்து போவாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா முட்டை வைக்கிற வேலையை விட்டுட்டு கழுத்தில் வந்து எதையோ மாட்டிக்கிட்டு சுற்றுறாங்க. இதை மாட்டினா தான் முட்டை வருமோ என்னமோ தெரியல.
ரிவேர்ஸ்ல வருது பைப்பு கழட்டுறதுக்கு.
நான் துணி துவைச்சிட்டு இருந்தேன். இவர் வந்துட்டு இங்கே வா வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. என்னங்க அப்படின்னு கேட்டால், இந்த கோழி பாரு வித்தியாசமாக வந்து கழுத்தில் வந்து பைப்பை மாட்டிக்கிட்டு சுற்றுது அப்படின்னு சொன்னார். நானும் துணி துவைக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு வந்துட்டு நானும் பார்த்தேன். இது பார்த்திங்கன்னா ரிவேர்ஸ்லேயே சுற்றிக்கிட்டே இருக்குதுங்க. எப்படி மாட்டுச்சோ அப்படியே வந்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அது வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. உன்னால் எடுக்க முடியாது, இரு நாங்கள் எடுத்துடுறோம்னு சொல்லிட்டு அவர் வந்து கோழி துரத்திக்கிட்டே இருந்தார். அழகியும் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் துரத்தி துரத்தி பார்த்தாங்க. எவ்வளோ நேரம் வந்து ட்ரை பண்ணோம், கோழி வந்து பார்த்திங்கன்னா கைக்கு கிடைக்கவே இல்லை. இப்படியே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழிக்கு வந்து ஏதாவது ஒரு சேட்டை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுவும் சுற்றுறது பார்த்திங்கன்னா ரிவேர்ஸ்லேயே தான் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அழகி வந்து துரத்திக்கிட்டே இருந்தான். கடைசியில் ஒரு வழியாக பார்த்திங்கன்னா அந்த கோழி பிடிச்சி அந்த பைப்பெல்லாம் எடுத்து விட்டார். ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு போராடி தான் அந்த கோழி பிடிச்சி பைப்பெல்லாம் எடுத்து விட்டார். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்ங்க.